மகர ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை தன்னுடைய யோக பார்வையால் பார்க்க போகிறார். யோக பார்வையால் குரு தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தன காரகனாகவே அவர் இருந்து பார்ப்பதால் உங்களுக்கு சேமிப்பு உயரும். இவ்வளவு நாள் பெருசா பணம் சேமிக்கல, நம்மளோட எதிர்காலத்துக்குன்னு நம்ம எதையுமே செய்யலையே அப்படிங்கிற ஏக்கத்தை தீர்த்து வைப்பார் இந்த குரு பெயர்ச்சியில் வரக்கூடிய குரு பகவான். அவர் உங்களுக்கு உன்னதமான வாழ்க்கையையும் நீண்ட காலம் எதிர்பார்த்த ஆசையையும் இவ்வளவு நாள் தடைப்பட்ட ஒரு காரியத்தையும் இப்பொழுது உங்களுக்கு நடத்தி தருவார். தொழில்ல வியாபாரத்துல பெரிய அளவிலான வளர்ச்சியை தருவார். வண்டி வாகன சேர்க்கை, வீடு மனை வாங்கும் யோகத்தை ஏற்படுத்தி தருவார். சுப நிகழ்ச்சிகளை இல்லத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கான எல்லா விதமான தடைகளையும் நீக்கி அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் அள்ளித்தரும் குரு பகவான் நூத்துக்கு எழுபத்தி ஐந்து சதவிகித சுப பலன்களை தரும் குரு பகவானாக இப்பொழுது வருவார்.